ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, டூ கேங் சுவிட்ச், மற்ற வந்து சொக்கெட் அவுட்லெட் தேர்ட்டின் அம்பியர், மற்ற வந்து மாஸ்டர் தேர்ட்டின் அம்பியரில் மாஸ்டர் பிளாக்குன்னு சொல்கிறது, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் தந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வந்தவங்க கண்டிப்பாக அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்காகவே பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாற்றம் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கான அழகான வீடியோக்களை வேலையை சம்மந்தமாக, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தமாக, ப்ளம்பிங் சகல வீடியோவும் நான் போடுவேன் கண்டிப்பாக. ஆனால் வச்சு பிடிக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு செட்டான இடம், அந்த ஸ்டாண்ட் அப்படியே ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது மேசையில் ஒரு வச்சு தான் பிடிச்சி எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எதுவும் தவறுதலாக எதுவும் வேறு எதுவும் எதுவும் பிழை இருந்தால், தவறுதலாக எதுவும் பிழைகள் வந்திருந்தால் சாரி. வரும் நாட்கள் அப்படி வரும் காலங்களில் இதை விட கிளியராகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் வீடியோக்களை நான் ஷூட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு வேறு ஒரு ஸ்டாண்ட் அப்படி எதுவும் ரெடி பண்ணி கண்டிப்பாக அப்படி ஒரு வீடியோஸுகளை அந்த அப்படியான இதில் எடுத்து நான் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அதுக்குரிய லைனுகள்லாம் இப்போ நாங்கள் வயரெல்லாம் விட்டாச்சுது. இப்போ அந்த வயரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சுவிட்சுக்குரிய வயரையும் செப்பரேட் பண்ணணும். மற்ற வந்து எதுக்கு எதுக்கு ப்ளக்கு எல்லாம் தேர்ட்டின் அம்பியர் சொக்கெட் அவுட்லெட் அந்த அதுக்குரிய இதையும் செப்பரேட் பண்ணிவிட்டு ஏர்த்தையும் செப்பரேட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸு, மார்க்கிங் ரொம்ப முக்கியம். மார்க் பண்ணுறதுல வந்து எது லைட்டு எது ஏர்த்து ஏர்த்துக்கு தேவையில்லை, லைட் பாயிண்ட்டு மற்ற லைன், அதாவது வந்து சப்ளை ஒயர் அதுகளை வந்து கண்டிப்பாக மார்க் பண்ணி தான் விடணும். மார்க்கிங் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கிங்கை தவற விட்டிங்கன்னா திரும்பி ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டபுள் வேலையாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதில் நீங்கள் கவனமாக கவனம் செலுத்தணும் ஃப்ரெண்ட்ஸு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக புதுசாக வந்தவங்க கண்டிப்பாக எனக்கு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் வளர்கிறதுக்கு மற்ற வந்து நிறைய வீடியோஸுகள் உங்களுக்காக தரதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இதில் வந்து டூ can சுவிட்சை வந்து நாங்கள் இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் பெரிய வீடியோஸாக போய் கொண்டிருக்கும் போது எல்லாத்தையும் நான் போட இயலாது. தேர்ட்டின் அம்பியர் ப்ளக்கு மற்ற வந்து மாஸ்டர் ப்ளக்கெல்லாம் சாக்கெட் அவுட்லெட்லாம் போடுறேன்டா அது பெரிய வீடியோவாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே ஃபோர் ஃபோர் மினிட் ஆகிட்டுது. ஸோ அதனால் குறைச்சி கொண்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஃபுல்லாகவே நாங்கள் சாக்கெட்டு அவுட்லெட் ஏதாவது டூ can சுவிட்ச் மட்டும்தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், டூ can சுவிட்சுக்கு லைன் வந்து ரெண்டு லைன் வருது. ஒன்று வந்து உள்ளுக்கு ஒரு ரூமுக்குரியது, மற்ற வந்து ஒன்று வந்து அதை வந்து டிம்மர் லைட்டுக்குரியது ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ண பாருங்கள், அந்த லைன் எப்படி லூப் பண்ணி கொடுத்துருக்குன்னு. ரொம்ப நன்றி இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.